அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனலில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறக்கூடிய உற்சவங்கள் எல்லாமே பார்த்துட்டே வரோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே மிகவும் சிறப்பு. தாயார் மானிட பெண்ணாக அவதரித்து நமக்காக தாயார் அவதரித்த ஸ்தலம்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னாலே போதுமா, உடனே அந்த திசையை பார்த்து விழுந்து சேவிச்சுடணுமா. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸ்ரீவில்லிபுத்தூரில் மார்கழி மாதம் பிரியாவிடை உற்சவம், பச்சை பருத்தல், எண்ணெய் காப்பு உற்சவம்லாம் ரொம்ப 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 சிறப்பு. எண்ணெய் காப்பு உற்சவ வைபவம்லாம் ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். ஆண்டாள் கொண்டாடிய பெரிய பெருமாள் சேவிச்சிட்ருக்கீங்க, மனசார சேவிச்சுக்கோங்க. தாயார் நாச்சியார் அப்படி எண்ணெய் காப்பு மண்டபத்தில் தாயாரோட திருமுக மண்டலம் அத்தனை அழகாக சொலிக்கும், அத்தனை விதமாக மாறும். இப்பேற்பட்ட அதிசயங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும்தான் நம்மளால் சேவிக்க முடியும். இன்றளவும் தாயார் பேசும் தெய்வமாக இருக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, ரப்பத்து உஸ்தவம், ராப்பத்து உஸ்தவம் என்று சொல்லக்கூடிய பகல் பத்து ராப்பத்து என்று உற்சவங்கள் நடைபெறும் இல்லையா? வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னால் நடைபெறக்கூடிய 10 நாள் உற்சவம் பகல் பத்து, பின்னால் நடைபெறக்கூடியது ராப்பத்து உற்சவம். இங்கு தாயார் கம்பீரமாக காட்சி தருவாள். எப்படின்னா 108 திவ்ய தேசத்துக்கும் அவள் ஒருத்தி தான் ராணி அப்படின்னு என்பது போல தாயார் எழுந்தருளி இருப்பாங்க. பொதுவாக ராப்பத்து உற்சவங்களில் தாயார் எழுந்தருளுவது இல்லை அனைத்து ஊர்களிலும். ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் தாயார் எழுந்தருளுகிறார். ரெங்கமன்னாரும் பெரிய பெருமாளும் இருக்கையில் நடுவில் தாயார் அத்தனை அழகாக கம்பீரமாக காட்சி தருவாள். அதை பார்க்கறதுக்கே அத்தனை சந்தோஷமாக இருக்கும். தாயார் கிருப பண்ணக்கூடியவர், நினைச்சாலே போதுமா தாயார் கிருப பண்ணிடுவா. அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி தாயார். அவசியம் ஒரு நாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறக்கூடிய ராப்பத்து உற்சவத்தை சேவிங்க, அத்தனை அழகாக இருக்கும். அதைத்தான் சேவிச்சிட்டு இருக்கீங்க. தாயாரோட புன் சிரிப்பு அத்தனை அழகா இருக்கு. பக்தர்கள் தினம் தினம் தாயாரை கொண்டாடுறாங்கன்னா தாயாரும் பெரிய பெருமானும் பக்தர்களை கொண்டாடி ரசிப்பாங்களாம். தாயாரோட புன்னகை பாருங்க, அத்தனை அழகாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே தாயாரது திருமுகத்தில் இந்த அதிசயங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீங்க தினமுமே நீங்க சேவிக்கலாம். தாயார் இங்க அத்தனை அழகாக எண்ணெய் காப்பு உற்சவத்தின் பொழுது 10 வயது பொண்ணா சின்னஞ்சிறு குழந்தையா அப்படி அழகா இருப்பா. திருமஞ்சனமாகி வீதி வரும்போது அப்படியே வரங்களை எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலா இருப்பா தாயார். அப்படி அப்ப பாத்தீங்கன்னா அப்படி லோக மாதாவா, அப்படி அம்மாவா, அப்படி கம்பீரமா இருக்கிறதுக்கும் எண்ணெய் காப்பு மண்டபத்துல ஒரு 10 வயது குழந்தையா இருக்கிறதுக்கும் அத்தனை அழகா நம்மளுக்கு அத்தனை அழகாக அந்த வித்தியாசங்களை நாம் உணரலாம்.
மூக்குத்தி சேவை ப்ரீவியஸ் வீடியோலெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ரொம்ப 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 அற்புதமான சேவை, கண்டிப்பாக சேவிச்சுக்கோங்க. எங்களால் ஸ்ரீவில்லிபுத்தூர் வர முடியலையேன்னா அடிக்கடி சொல்கிறது தான், தாயார் காட்டிய வழியிலேயே நம்ம பயணிப்போம். இருக்கும் இடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் கிருபை பண்ணணும். இதை அழுத்தம் திருத்தமாக அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா கோவிலுக்கு போக முடியலையெல்லாம் வருத்தப்படுறதை விட இருக்கிற இடத்துலயே நம்ம என்ன செய்யணும், பெருமாள் தாயாரை மனசுல நினைச்சுட்டே இருந்தாலே போதுமா, ஓடி வந்து கிருபை பண்ணிடுவா. அப்பேற்பட்ட அற்புதமான தெய்வம் ஸ்ரீ தாயார் தான், ஆண்டாள் தான். ஆண்டாளோட திருவாபரணங்கள் ஒவ்வொன்றுமே பேசக்கூடியது. என்னன்னா அவ போட்டுட்டு இருக்கிற திருவாபரணங்கள் எல்லாமே சாதாரணமா மேலோட்டமா பார்த்தால் ஆண்டாள் நிறைய நகை போட்டுட்டு இருக்கா, சர்வாபரண பூஷிதையா இருக்கா அப்படின்னாலும் அவ போட்டுக்கிற திருவாபரணத்துல கூட தன்னோட பக்தர்களோட பக்தியை வெளிப்படுத்தும் விதமா தான் இருப்பாளாம். ஆமாங்க, இந்த கண்ணையா பதக்கம்னு ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க. அது என்ன கண்ணையா பதக்கம்னா அந்த ஆபரணத்தோட பேரா அப்படின்னா, ஆமா, ஏன்னா அது கண்ணையான்னு ஒரு பக்தர் வழங்கினதுனால அது கண்ணையா பதக்கம். எப்ப சாத்தினாலும் அதை கண்ணையா பதக்கம் தான் சொல்லுவா. அப்ப தாயாரை கொண்டாடும் போது தன்னோட பக்தர்களையும் சேர்ந்து கொண்டாடணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரிலாம் தாயார் வந்து பண்ணிட்டு இருக்கா. தாயார் வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கிருபை பண்றான்னா எல்லாருக்குமே கிருபை பண்ணக்கூடியவ. தாளம்பூ அப்படின்னாலே பெரும்பாலான தெய்வங்களோட பூஜைக்கெல்லாம் தாளம்பூவை வந்து சேர்க்க மாட்டாங்க. ஆனா தாயார் வந்து அந்த தாளம்பூவுக்கும் பெருமாளோட அருள் கிடைக்கணும் என்பதற்காக தாழம்பூ திருமஞ்சனம் கண்டறிகிறாள் எண்ணெய் காப்பு உற்சவத்தின் பொழுது. எப்பேற்பட்ட கருணாமூர்த்தி நம்ம தாயார். உண்மையிலேயே பெருமாள்கிட்ட வந்து நமக்கு என்னென்ன வேண்டும் என்பதை தாயார் தான் போய் எடுத்து சொல்றா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்துல அத்தனை அழகாக கம்பீரமா ஒவ்வொரு அலங்காரத்துல வருவா.
இப்படிதான் விரல் விடு.
பொங்கல் அன்னைக்கு தாயார் வர்றது இன்னும் விசேஷமா இருக்கும் பார்க்கறதுக்கு. ராணியார் வருகிறார் என்பதை சொல்லும் விதமாக மேலதாளங்கள் எல்லாம் முழங்க தாயார் வருவாங்க. அந்த தண்டியல் சேவையில தாயார் வரப்ப, அந்த பல்லாக்குல தாயார் அழகா எழுந்தருளி வரப்ப கரும்புகள் மஞ்சள் கொத்துக்கள்லாம் எல்லாம் தாயார் நிறைய வச்சுட்டே வருவா. இது தாயார் வந்து கோவில்ல இருந்து புறப்பாடாகிறாங்க இல்லையா, அப்பயே தாயார்கிட்ட நிறைய மஞ்சள் கொத்துகளும் கரும்புகளும் வந்து சேரும். வீதியில் வருபவர்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் நின்று சேவிச்சுட்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் விநியோகிக்கப்படும். அப்படி விநியோகம் செய்துமே தாயார் வந்து எண்ணெய்க்காப்பு மண்டபத்தை அடையும் பொழுது அவ்வளவு கரும்பு அவ்வளவு மஞ்சள் கொத்துகள் இருக்குமா. தாயார் வந்து யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவாளாம். தாயார் வந்து ஆர்டர் போட்டுட்டே இருக்கா. இவங்கெல்லாம் வந்து எடுத்து கொடுக்குறாங்க, அத்தனை கரும்புகளும் அத்தனை மஞ்சள் கொத்துகளும் வருதுன்னா தாயாரோட உத்தரவின் பேர்ல தான் வருது. தாயார் வந்து என்ன சொல்றா, பக்தர்கள் யாருக்கும் இல்லைன்னே சொல்லக்கூடாது, என் குழந்தைங்க அத்தனை பேருக்கும் பிரசாதம், யாருனாலும் சரி, நீங்க தட்டு அம்ச பண்ணாலும் சரி, தட்டு அம்ச பண்ணாட்டினாலும் சரி, அத்தனை பேருக்குமே அந்த பிரசாதம் விநியோகிக்கப்படும். கரும்புகள் வாரி வாரி அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டே இருப்பாங்க. கரும்புகளும் மஞ்சள் கொத்துகளும் தாயார் கொடுத்துட்டே வருவா. இப்ப தாயாரோட முகம் பார்த்தீங்கன்னா அத்தனை அழகா சிரிச்சுட்டே இருக்கும். தாயார் ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து கொடுத்துட்டு வரா. பக்தர்கள்லாம் தாயாரை நம்ம வீட்டு பொண்ணு வரா, இன்னொரு பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள் மனநிலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு எல்லாருமே தம் வீட்டுக்கு வரக்கூடிய பொண்ணை எப்படி, நம்ம வீட்டு பொண்ணை எப்படி பொங்கல் சமயத்துல கொண்டாடுவோம், அதே மாதிரியே பொண்ணு வராங்கிறதுக்காக மஞ்சள் கொத்துகளையும் கரும்புகளையும் தருவாங்க. பழங்கள்லாம் நிறைய அன்னைக்கு தாயாருக்கு வந்து சமர்ப்பிப்பாங்க. தாயார் அதை ரொம்ப மகிழ்வோட ஏத்துக்கிறா. அந்த சமயம் தாயார் பொண்ணா இருந்து வாங்கிக்கிறா. நம்மளுக்கு அம்மா அப்பா எல்லாம் சீர் தந்தா பொன் குழந்தைங்கள்லாம் வாங்கிப்பாங்களே, அந்த மாதிரி பொண்ணாக இருந்து தாயார் வாங்கிட்டு மறுபடியும் தாயார் என்ன செய்யறாரு, விநியோகம் பண்றப்ப ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்குறா. குழந்தைய எல்லாரும் நீங்க எல்லாரும் எப்பயும் சந்தோஷமா இருக்கணும், உங்க எல்லாருக்கும் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கணும், நீங்க எல்லாரும் என்னைக்கும் என்ன செய்யணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு என்று சொல்லும் விதமாக தாயார் எல்லாருக்கும் இனிப்பு கரும்புகளையும் மஞ்சள் கொத்துகளையும் வழங்கி கொண்டே வருவா. அந்த பார்க்கறதுக்கே அத்தனை அழகா இருக்கும். தை 1ஆம் தேதி தாயார் புறப்பாடாகி எண்ணெய்க்காப்பு மண்டபத்துக்கு போறதுக்கு முன்னாடி இங்க அத்தனை அவ்வளவு நேரம் தாயார் ஒவ்வொரு வீடுகள்லையும் நின்று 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 தான் எண்ணெய்க்காப்பு மண்டபத்துக்கு போவா. ஏன்னா எல்லாரும் தாயார்ட்ட அன்பை வெளிப்படுத்துவாங்க. தாயாரும் அவளது அன்பை வாரி வாரி அருளையும் அன்பையும் அருளையும் வாரி வாரி கொடுத்துட்டே வருவாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளவு நன்னா இருக்கும். தாயார் வந்து எப்பயுமே எண்ணெய் காப்பு மண்டபத்தை இந்த எண்ணெய் காப்பு உற்சவத்தின் பொழுது கம்பர் குஞ்சம்னு ஒன்று சாத்திப்பா. கம்பருக்காக கம்பர் பரிசாக கொடுத்த குஞ்சம். தாயாரோட திருவாபரணங்கள் ஒவ்வொன்றும் கதை பேசும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. தாயார் வந்து தன்னோட பக்தர்களை உசத்தி பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா ஸ்ரீ பெரிய பெருமாளும் ஸ்ரீ ஆண்டாளும் தான். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் தெய்வம் பக்தர்களை வந்து உசத்தி பார்க்கும். பக்தர்கள் தெய்வத்தை கொண்டாடுறாங்கன்னா தெய்வம் பக்தர்களை கொண்டாடுவா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இது வந்து இன்றளவும் நடைபெற்று கொண்டே இருக்கக்கூடிய அதிசயம். ஆமாங்க, கம்பர் ஒரு சமயம் வந்து இந்த எண்ணெய்க்காப்பு உற்சவத்தை பத்தி ப்ரீவியஸ் வீடியோல கூட சொல்லியிருந்தோம். கம்பர் ஒரு சமயம் எண்ணெய்க்காப்பு மண்டபத்துக்கு வரார் எண்ணெய்க்காப்பு உற்சவத்தை சேவிக்கணுங்கிறதுக்காக. ஆனா அப்பொழுது வந்து இன்றைய காலம் மாதிரி பஸ் வசதி அதெல்லாம் இல்லாததுனால அவரால் உரிய நேரத்துக்கு வர முடியல. அடடா, இன்றைய எண்ணெய் காப்பு திருநாள் முடிஞ்சிருக்குமே, இன்னைக்கு தாயாரை நம்ம சேவிக்க முடியாதே அந்த எண்ணெய் காப்பு வைபவத்தைன்னு சொல்லி ரொம்ப மனசுல கஷ்டப்படுறார். ஆனா பாத்தீங்கன்னா ஒரே எண்ணெய் காப்பு மண்டபத்துல ஒரே சலசலப்பா, திற இன்னும் திறக்கலையாம். என்னன்னு கேட்டா இந்த மாதிரி தாயாரோட திருவாபரணம் ஒன்றை காணும், அதுக்காக தேடின்னு இருக்கோம், எல்லாமே ரொம்ப பாதுகாப்பா பெட்டியில வச்சு வந்த திருவாபரணம் எங்க போச்சுன்னு தெரியலன்னு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்களாம். அப்பொழுதுதான் கம்பர் வந்து திருமுக்குளக்கரையில வந்து கை கால்லாம் அலம்பிட்டு தாயாரை சேவிக்கிறதுக்காக வருவோம். சரி, தாயாரை சேவிச்ச மட்டுமாவது செய்யலாம் புறப்பாடுறதுக்கு முன்னாடி அப்படின்னு கம்பர் வரும் சமயத்தில் ஒரு மூக்குத்தி ஒன்று மின்றக்கிற மாதிரி இருக்கான். என்னடா இது இவ்வளவு ஒளி வீசக்கூடிய கல்லா இருக்கு, இது என்ன இது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டு சரி இதை கொண்டு போய் கேட்போம்னு சொல்லிட்டு கேட்குறாராம். நீங்க தாயாரோட எல்லாரும் என்னமோ பேசிட்டு இருக்கீங்களே, தாயாரோட திருவாபரணம் காணும்னு, இது என்னன்னு பாருங்க, இதுவா பாருங்க, இது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா தாயாரோட மூக்குத்தியா. ஏன்னா அந்த பெட்டகம் வந்து அத்தனை பாதுகாப்பாக வரக்கூடிய பெட்டகம், அதுல இருந்து எதுவுமே கீழே விழுகிறதுக்கு எதற்குமே வாய்ப்பு கிடையாது. அப்பேற்பட்ட தாயாரோட திருவாபரணம் திருமுக்கள கரைக்கு எப்படி போச்சுன்னு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது தாயார் சொல்றாளா, கம்பருக்காகத்தான் இந்த வைபவத்தை இத்தனை நேரம் நான் வந்து என்ன செஞ்சேன், தாமதப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். ஆமாங்க, கம்பர் வந்து எண்ணெய்காப்பு உற்சவத்தை சேவிக்கிறேன். ஏன்னா எல்லா திருவாபரணங்களும் சரியா இருந்ததுன்னா குறிப்பிட்ட நேரத்துல அந்த வைபவம் நடந்துரும். அப்ப கம்பரால வந்து சேவிக்க முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக கம்பருக்காக தாயார் என்ன செஞ்சிருக்கா, அன்றைய தினம் எண்ணெய் காப்பையே என்ன செஞ்சிருக்கா, கொஞ்ச நேரம் தாமதப்படுத்தியிருக்காளாம். அதை தாயாரே சொன்னதினால அத்தனை சந்தோஷமா ரொம்ப மகிழ்ந்து தாயார் மேல வந்து பாடல்கள்லாம் பாடி கம்பர் வந்து ஒரு குஞ்சம் சமர்ப்பித்தாராம் தாயாருக்காக. அதை தான் கம்பர் குஞ்சம்னு சொல்லுவாங்க. இன்றளவும் தாயார் வந்து எண்ணெய் காப்பு உற்சவத்தின் பொழுது இந்த கம்பர் குஞ்சத்தை சாத்திக்கிறா. அது ரொம்பவே அழகா இருக்கும் பாருங்க. தாயார் வந்து இப்பயும் கம்பர் குஞ்சமா, அது ஏன் அந்த கம்பர் குஞ்சம்னு பேர் வந்தது அப்படின்னு கேட்கிறப்ப எல்லாரும் இதை பேசிக்கிறோம் இல்லையா, அதற்காகத்தான் தன்னோட பக்தாளோட பக்தியை உலகத்திற்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் தாயார் இதை மாதிரிலாம் செய்யறாங்க. தாயாரை பார்த்தீங்களா? தாயாரை பத்தி நினைக்க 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 அத்தனை ஆனந்தமாக இருக்கிறது. தாயார் பேசும் தெய்வம். தாயார் வந்து அடுத்ததாக தாயார் இப்ப இருக்கிற திருக்கோலத்தை பாருங்க. இதை வந்து தாயார் அத்தனை அழகா இருப்பா, புல்லக்கெல்லாம் போட்டுண்டு அவ்வளோ அழகா. இந்த கொண்டையே பாருங்க, தாயார் எப்பயும் போட்டுக்கிற கொண்டைக்கும் இந்த கொண்டைக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஆமாங்க, இந்த அலங்காரமும் ஒரு பக்தையோட அன்பையும் பக்தியையும் உலகுக்கு தெரிவிக்கும் விதமாகத்தான் தாயார் இந்த அலங்காரம் பண்ணிக்கிறா. இந்த திருக்கோலத்தை செட்டிப்பெண் திருக்கோலம்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, ஒரு பெண் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து தாயாரை மனதார தினமும் பக்தி பண்ணிட்டு அத்தனை அழகா தாயார் மேல அன்போடையும் பக்தியோடையும் இருப்பாளாம். அவளோட பக்தியையும் அன்பையும் இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டணும் என்கும் விதமாக தாயார் அவளது கனவில் போய் தினமும் பேசுவாளாம் அவளிடம். தாயார் அந்த பொண்ணு வந்து வெளியில வந்து இந்த மாதிரிலாம் தாயார் பேசுறான்னா யாருமே நம்ப மாட்டாங்க தான். ஆனா தாயார் வந்து அவளோட பக்தியை இந்த உலகத்திற்கு தெரிவிக்கணும் என்பதற்காக செஞ்ச அற்புதம் தான் இந்த செட்டிப்பெண் திருக்கோலம். ஆமாங்க, அந்த பெண்ணிடமிருந்து ஒரு நகை ஒன்றை அந்த பெண் வந்து சொல்றானா, ஒரு நகை சமர்ப்பிக்கணும்னு அந்த பெண் மனசுல நினைச்சிட்டு இருக்கா தாயாருக்காக. ஆனா அந்த பொண்ணுக்கு அதை எப்படி போய் தாயார்கிட்ட போய் சமர்ப்பிக்கிறதுன்னு தெரியல. அதே சமயம் தாயாருக்கு எப்படியாவது நகையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. உடனே தாயார் என்ன செய்யறான்னா, கோவில்ல இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தாயார் என்ன செய்யறாளாம், கனவுல போய் சொல்றாளாம், இந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட ஒரு நகை இருக்கும், அந்த பொண்ணு எனக்கு சமர்ப்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா, அவகிட்ட போய் அந்த நகையை வாங்கிக்கோங்க, இந்த தங்கம் ஏதோ ஒரு தங்கம் கொடுக்கணும்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, நீங்க அதனால அவள்கிட்ட வாங்கிக்கோங்கன்னா, அது எப்படி வந்து தாயாருக்கு கொடுக்குறாந்தா அவங்களாவே வந்துதானே கொடுக்கணும், நம்ம போய் எப்படி கேட்கறதுங்கிறப்ப இல்லை இல்லை நீங்க போய் கேளுங்க, அந்த பொண் தருவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண் தன் கழுத்தில் மஞ்சள் சரடை அணிந்து கொண்டு அந்த பொன் கொடுக்க நினைத்த தங்கத்தை தாயாருக்காக சமர்ப்பிக்கிறாளாம் தாயார்கிட்ட. அந்த பொண்ணுக்கு அவ்வளவு சந்தோஷமா, என்கிட்ட சொன்ன மாதிரியே தாயார் வந்து அனுப்பவும் செஞ்சிருக்காளே, இந்த மாதிரி கோவில்ல இருந்தே வந்து கேட்குறாங்களே, தாயார் கேட்க சொன்னாங்கன்னு சொல்லி அப்படின்னு அந்த பொண்ணுக்கு அத்தனை சந்தோஷமா. இந்த பட்டசுவாமி எப்படி நம்ம கிட்ட வந்து கேட்கிறார், தாயார் என் சொப்பனத்துல வந்து சொன்னாமா, ஆனா இந்த மாதிரி நீ போய் கேளு அவ தருவான்னு சொன்னா அதை நீ என்கிட்ட வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்றா, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலைன்னு தயங்கி தயங்கி சொன்ன மாத்திரத்துல அந்த பொண்ணுக்கு அத்தனை சந்தோஷமா. உடனே அந்த பொண்ணும் நடக்கிறதெல்லாம் அந்த பொண்ணு சொல்றாங்களாம். அந்த பெண்ணினது நினைவாகத்தான் தாயார் இன்றளவும் உற்சவங்களின் பொழுது ஒரு நாள் செட்டிப்பெண் திருக்கோலம் அந்த பொண்ணு எப்படிலாம் அலங்காரம் பண்ணிப்பாளோ அதே மாதிரி தானும் அலங்காரம் பண்ணிக்கிறாளாம். இப்ப எல்லாரும் கேட்பாங்க, தாயார் ஒவ்வொரு நாளும் கண்ணன் திருக்கோலம் பெரிய பெருமாள் திருக்கோலம்னு வராங்க, சரி இன்றைய தினம் ஏன் செட்டிப்பெண் திருக்கோலம் போட்டுன்னு இருக்காங்க, இந்த திருக்கோலம் ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு கேட்கிறப்ப கண்டிப்பா அதற்கான பதில அந்த பெண்ணையும் நினைவுபடுத்தி சொல்லுவாங்க இல்லையா? அதற்காகத்தான் தாயார் ஒரு நாள் செட்டிப்பெண் திருக்கோலம் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். எவ்வளவு உசத்தியான தெய்வம் பாத்தீங்களா தாயார். பக்தர்களை கொண்டாடிண்டே இருக்காளே. எப்படி சரி ஏதோ ஒண்ணு செஞ்சா அந்த பக்தர்கள் வந்து அவங்க பிரார்த்தனை நிறைவேற்றிண்டா செஞ்சா அப்படிங்கிற மாதிரி இல்லாம தாயாரை வந்து இன்னும் இந்த கண்ணையா பதக்கம்னா அந்த பதக்கத்தின் சொல்றப்பயே அந்த கண்ணையாங்கிறவரையும் நம்ம நினைவுபடுத்தி சேவிக்கிறோம். கம்பர் குஞ்சம்னா அப்பயே நம்ம கம்பரையும் என்ன செஞ்சு சேர்த்துதான் கொண்டாடுறா. செட்டிப்பெண் திருக்கோலத்திலையும் அந்த பொண்ணுக்காக என்ன செய்யறா, அந்த பொண்ணு எப்படிலாம் கொண்ட போட்டுப்பாளோ அந்த பொண்ணு எப்படி இருப்பாளோ அதே மாதிரியே அலங்காரம் பண்ணிட்டு உடனே அந்த பொண்ணோட பக்தியை உலகத்திற்கு எடுத்தும் சொல்லும் விதமாக இருக்கிறார் இல்லையா? எப்பேற்பட்ட தெய்வம் ஆண்டாள் நாச்சியார், பேசும் தெய்வம். அதனால்தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், நாம் அனுபவித்து சேவித்து கொண்டே இருக்கிறோம். தாயார் பேசும் தெய்வம். கலியுகத்துல தெய்வம் பேசுமான்னா ஆண்டாள் பேசுவா. ஆண்டாள் வந்து அம்மாவா பார்த்தா அம்மாவா இருந்து கிருப பண்ணுவா. நீங்க குழந்தையா பார்த்தேன்னா பொண்ணா பார்த்தேன்னா உங்க வீட்டு குழந்தையா வந்து கிருப பண்ணுவா. தாயார் பேசக்கூடிய தெய்வம். தாயாரோட திருமுகத்துல மட்டும்தான் நீங்க அத்தனை மாற்றங்களையும் பார்க்க முடியும். இதே அடுத்ததாக பங்குனி உத்திர திருநாள் வருது, திருக்கல்யாண வைபவம் வரும் பொழுது அப்பொழுது தாயாரோட வீடியோஸ் போட்டோஸ்லாம் அப்லோட் பண்றேன் பாருங்க. அப்ப தாயாரோட திருமுகத்தை பாருங்க. இப்ப மார்கழி மாதத்துல பாருங்க, ஆடிப்பூரம் சமயத்தில் பாருங்க, தாயாரோட திருமுகம் ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு விதமாக மாறும். இது கலியுகத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அதிசயம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் இந்த அதிசயத்தை நம்ம உணர்ந்து சேவிக்க முடியும். அடுத்ததாக முத்துக்குறி வைபவம் இங்க ரொம்ப பிரசித்தியா நடைபெறும். இந்த வைபவத்துல தாயார் வந்து முத்துக்கள் போட்டு குறி கேட்பதாக ஐதீகம். அப்ப தாயார் பார்த்தீங்கன்னா, அப்ப தாயார் திருமுகத்துல நம்மெல்லாம் ஏதாவது ஒரு ஜோசியம் ஜாதகம்லாம் பார்க்கறப்ப நம்ம முகத்துல அடடா என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அவ திருமுகத்துல இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா தாயாருக்கு என்ன பதட்டம், அவளுக்கு நடப்பது எல்லாமே தெரியும். அவ பார்த்து எதுனாலும் சரி, அவ பார்த்தானா நிமிஷமா எதனாலும் கண்ணிமைக்கும் நேரத்தில் மாத்திடலாம். ஆனாலும் அந்த முத்துக்குறி வைபவத்துக்கு வரும் பொழுது அத்தனை அழகாக அவ திருமுக மன்றத்துல மாற்றம் இருக்கும். அவ எதற்காக முத்துக்குறி கேட்கிறா? கண்ணன் வந்து அவ வந்து திருப்பாவை பாடினா, திருப்பாவை 30 தாயார் பாடியாச்சு. பெரிய பெருமாளும் கிருப பண்ணிட்டார். ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் ரங்கராஜர் ரங்க மன்னராக வந்து அவளுக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அவளை கல்யாணமும் பண்ணிட்டு அவ கூட நித்திய கல்யாண கோலத்துல சேவை சாதிக்கிறார். அப்புறமும் ஏமா இன்னும் குறி கேட்கிறா அப்படின்னு பார்த்தேன்னா, இது வந்து முத்துக்குறி வைபவங்கிறது தாயார் வந்து இதை கேட்கும் விதமாகத்தான் சொல்லப்படுகிறது. ஆனாலும் நாம கொஞ்சம் ரசிச்சு பார்க்கலாமா? பக்தர்களோட மனநிலைமையில இருந்து இது தாயாரை இப்படி கொஞ்சம் இப்படியும் கொஞ்சம் ரசிச்சு சேவிப்போமா? ஆமா, தாயார் வந்து இப்ப எதுக்கு முத்துக்குறி வைபவம் போறான்னா நமக்காகத்தான் போறா. நம்மளோட பிரார்த்தனைகள்லாம் நல்லபடியா ஸ்ரீ பெரிய பெருமாளும் நிறைவேற்றி கொடுக்கணும். தாயாராக இருந்து நான் சொல்லிட்டேன் என் குழந்தைகளுக்கு என்னென்ன வேணும் செஞ்சு கொடுங்கோன்னு, ஆனா நீர் அதை ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நீர் என்ன செய்யணும், அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறா. பெரிய பெருமாள் சொல்றா, இது என்னம்மா கோதை விளையாட்டு, நீ சொல்லி கேட்காம இருப்பேனா? ஆண்டாள் சொன்னா அரங்கன் மறுப்பு தெரிவிக்க முடியுமா என்ற விதமாகத்தான் பெருமாள் புன்னகச்சிண்டே இருக்கார். முத்துக்குறி வைபவத்தை நாம இப்படியும் சேவிக்கலாம் இல்லையா? தாயார் தானே. பெருமாள் சொல்றார், கோதை சொன்னா சரி, அவ்வளவு அழகா சொல்றார். இங்க முத்துக்குறி வைபவம் ஆகிண்டே இருக்கும் போதே பெரிய பெருமாள் பார்வேட்டைக்கு கிளம்புவார். அத்தனை அழகா இருக்கும். ஸ்ரீ வடபெருங்கோயிலுடைய ஸ்ரீ பெரிய பெருமாள் பார்வேட்டைக்கு கிளம்புறது அத்தனை அழகாக இருக்கும். அந்த உற்சவம்லாம் சொல்ல முடியாது, ரசிச்சு ரசிச்சு சேவிக்கக்கூடிய உற்சவம். அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததாக பொங்கல் முடிந்ததும் தாயார் கணுப்புறப்பாடு. எங்க போறாங்கன்னா பெரியாழ்வார் சன்னதிக்கு போவாங்க. எங்க தாயார் வந்து பிறந்த வீட்டுக்கு செல்றாந்தா அவங்க வந்து வேதபிரான் சுவாமி திருமாளிகைக்கு பச்சை பரத்துல போய் எழுந்துருந்தாங்களே, அப்ப இப்பயும் அந்த மாதிரிதான் போகணும் தானே. இப்ப பெரியாழ்வார் சன்னதிக்கு எதுக்கு எழுந்துருறாங்கன்னா, தாயார் எதுவாக இருந்தாலும் பெரியாழ்வார் சன்னதிக்கு போயிடுவா. பெரியாழ்வார் சன்னதிக்கு வாசல் நின்னாது, அப்பா இந்த மாதிரிலாம் எனக்கு அப்போ வைபவம்லாம் ஆச்சுப்பா, நான் இன்றைய விரதத்தெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டேன்ப்பா. அவ லோகமாதாகவாகவே இருந்தாலுமே அவளது வளர்ப்பு தகப்பனாருக்கு அவளை எத்தனை பிரியம், அவளுக்கு வளர்ப்பு தகப்பனார் மீது அவளுக்கு அத்தனை பிரியம்.
இன்றைய தினம் கனு அன்று பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார் சன்னதியில அழகா பூப்பந்தெல்லாம் போட்டிருக்கும். எதற்குன்னா பெரியாழ்வார் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வரவேற்கிறார். ஆமா, ஆண்டாள் ரெங்கமன்னார் ரெண்டு பேருமே சேர்ந்து பெரியாழ்வார் சன்னதிக்கு எழுந்தருளுவாங்க. அத்தனை அழகா இருக்கும். இத்தனை நாள் ஒரு குழந்தையா பார்த்தீங்க அவளை, தாயாரோட திருமுகத்துல ஏற்படக்கூடிய மாற்றத்தை. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிறந்த வீட்டுக்கு வந்த பொண்ணோட திருமுகம் மாதிரியே இருக்கும் தாயார் திருமுகம். ஆமா, மகிழ்வாகவும் இருக்கும். அதே சமயத்தில் தன் அப்பாவுடன் பேசும் படியான ஒரு பாவனையும் அந்த திருமுகத்துல இருக்கும். அப்ப பார்க்கணுமே, பெரியாழ்வார் பக்கத்துல எழுந்தருளுவார். அப்படியே பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்த்து ரசிச்சு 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 கொண்டாடிண்டே இருப்பார். ஏற்கனவே பெரிய பெருமாள் கிருப பண்ணிட்டார், நீர் எனக்கு மாமனார் ஆயிட்டீர், அதனால்தான் ஆழ்வார்கள்லேயே அவரை பெரிய ஆழ்வார் பெரிய ஆழ்வார்னு சொல்றோம் நம்ம எல்லாருமே. இருந்தாலுமே அவருக்கு பொண்ணை பார்த்து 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 அத்தனை பூரிப்படைவார். பெரியாழ்வார் இல்லாம எந்த உற்சவமுமே ஆண்டாள் உற்சவங்கள் நிறைவேறாது. ஆமா, திருக்கல்யாணம்னாலும் பெரியாழ்வார் முதல்ல உட்கார்ந்துருவார். பொண்ணுக்கு நடைபெறக்கூடிய அத்தனை உற்சவங்களையும் தகப்பனார் பூரிச்சு போய் என்ன செய்யறார், பார்த்து சந்தோஷப்படுறார். பெரியாழ்வாரால நம்மளுக்கு தாயார் கிடைச்சா. ஆமா, பெரியாழ்வார் பெரிய பெருமாள் பெரியாழ்வாரை வசத்தி பார்த்தார். பெரியாழ்வாரை இன்றும் அதிகமாக உயர்த்தி பார்த்தது ஆண்டாள் நாச்சியார் தான். பக்தர்களுக்கு கிருபை பண்ணக்கூடிய தெய்வங்கள் பெரிய பெருமாளும் ஆண்டாளும். கண்டிப்பா ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும் பொழுது ஆண்டாள் நாச்சியாரை சேவிச்ச கையோட ஸ்ரீ வடபெருங்கோவிலுடையான் சன்னதிக்கு போய் சேவிச்சிடுங்க ஸ்ரீ பெரிய பெருமாளை. ஆண்டாள் கொண்டாடிய தெய்வம், ஆண்டாளை மூவுலகும் கொண்டாட வைத்த தெய்வம் ஸ்ரீ பெரிய பெருமாள். அவர் எப்பயுமே பக்தர்களை உயர்த்தி பார்க்கறதுல பெரிய பெருமாளுக்கு நிகரான தெய்வம் ஏதும் இல்லைன்னு சொல்லலாம். பெரிய பெருமாளும் தாயாரும் பக்தாளை கொண்டாடிட்டே இருக்கிற தெய்வம். பக்தர்கள்லாம் நாம பெரிய பெருமாளையும் ஆண்டாளையும் கொண்டாடினா அவ நம்மளுக்கா ஒருபடி அதிகமாகவே நம்மளை கொண்டாடி பாப்பா. ஸ்ரீவில்லிபுத்தூர் வைபவங்கள்லாம் சேவிச்சுட்டே இருக்கும். நம்ம எல்லாரும் தாயார் நாச்சியார் சொன்னா இல்லையா? ஆமா, தாயாருக்கும் சரி பெரிய பெருமாளுக்கும் சரி எல்லாரும் ஒத்துமையா இருந்தாதான் பிடிக்கும். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரம்பாவாயின்னு சொன்னா இல்லையா? அதனால ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வீடியோஸ் அனுப்புங்கோ. வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களோட மதிப்புமிக்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடுத்ததாக மார்கழி கோலங்கள்லாம் நிறைய பார்த்துட்டே இருந்தோம். தினம் ஒரு திருப்பாவை, பாசுரம், ஓவியம், கோலம் எல்லாமே பார்த்துட்டே இருந்தோம். மார்கழி 30 நாளும் சேனல் அத்தனை அழகாக கோலங்கள் இருந்தது. இதோ அழகான வண்ணக்கோலம், அலமேலு ரங்கராஜன் மாமி அத்தனை அழகாக வரைந்து அனுப்பிய கோலம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எப்பயுமே மணக்கோலம் தான் போடுவாங்க. என்ன காரணம்னா தாயாரும் பெருமாளும் இங்க கல்யாண சேவையில் வந்து காட்சி தராங்க. அதனால இங்கே எப்பயுமே மணக்கோலம் தான். அடுத்ததாக அம்பத்தூர்லேருந்து பத்மாவதி ராஜகோபாலன் அவருங்க வரைஞ்ச கோலத்தை பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லோருக்கும் நன்றி. கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்னு சொன்ன மாதிரி நம்ம எல்லோருக்கும் ஆண்டாளது அருள், ஸ்ரீ ரங்கமன்னாரது அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். குறைவொன்றும் இல்லாத அந்த கோவிந்தனது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. அனைவருக்கும் நன்றி.